நானக் ஷா ஃபக்கீர். ஃபக்கீர்னா இறைவனை தேடக்கூடியவர்கள், இறைவனை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கெல்லாம் அவர் கிங்காக இருக்கிறார், மன்னராக இருக்கிறார், அரசராக இருக்கிறார். பாபா நானக் ஷா ஃபக்கீர் இந்துக்கா குரு, இந்துக்களுக்கு அவர்தான் குரு. முசல்மானுக்கா பீர், முசல்மான்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஆன்மீக துறையிலே வழிகாட்டக்கூடிய ஒருவர் என்று பாபா நானக்கை போற்றினார்கள். அந்த போற்றுதல் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கிறது என்று ராகுல் காந்திக்கு இந்திய முஸ்லிம் லீகின் சார்பாக நான் எழுதினேன். அதனை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அதற்காக அவரை வெற்றி பெறச் செய்து டெல்லிக்கு அனுப்பி செங்கோட்டையிலே பிரைம் மினிஸ்டர் என்கிற முறையில் கொடியேற்ற வைக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம். இருக்கட்டும் பாய். இருக்கட்டும் பாய்.
നമ്മുടെ ആദരണീയനായ ദേശീയ പ്രസിഡന്റ് ഖാദർ മൊയ്തീൻ സാഹിബിനെ മുസ്ലിം ലീഗ് പൂഞ്ഞാർ നിയോജകമണ്ഡലം പ്രസിഡന്റും അതുപോലെ ഈരാറ്റുപേട്ട മുനിസിപ്പൽ മുസ്ലിം ലീഗിന്റെ പ്രസിഡന്റ് കെ ഹാഷിമും ചേർന്ന് ഹാരാർപ്പണം നടത്തുന്നു.